மனிதநேய மக்கள் கட்சி 17ஆம் ஆண்டை முன்னிட்டு அரசு மருத்துவமனையில் நலத்திட்ட உதவிகள். மனிதநேய மக்கள் கட்சி கோவை மத்திய மாவட்டத்தின் சார்பாக 17ஆம் ஆண்டை முன்னிட்டு மாவட்ட அலுவலகத்தில் மமக மாநில பொருளாளர் உமர் அவர்கள் கட்சி கொடியேற்றி வைத்தார். அதைத் தொடர்ந்து கோவை அரசு மருத்துவமனையில் பிரசவ வார்டில் 500 பெண்மணிகளுக்கு மமக மாநில செயலாளர் ஷாகுல் ஹமீத் அவர்கள் தலைமையில் பழங்கள் வழங்கப்பட்டது. அரசு மருத்துவமனை முதல்வரையும் மரியாதை நிமித்தமாக சந்திப்பு நடைபெற்றது. இதைத் தொடர்ந்து மனிதநேய வணிகர் சங்கம் பெரியகடை வீதி கிளையின் சார்பாக பொதுமக்களுக்கு மாவட்ட தலைவர் சர்புதீன் அவர்கள் தலைமையில் பழங்கள், தண்ணீர் பாட்டில் வழங்கப்பட்டது. உக்கடம், கோட்டைமேடு, குனியமுத்தூர், கரும்புக்கடை, செல்வபுரம், ஒண்டிபுதூர், சூலூர் ஆகிய 50க்கும் மேற்பட்ட இடங்களில் கட்சி கொடிகள் ஏற்றப்பட்டுள்ளது. இதில் மாநில செயற்குழு உறுப்பினர் அகமது கஃபீர், MC மாவட்ட தமுமுக செயலாளர் முஜிர்ப் ரகுமான், மமக மாவட்ட செயலாளர் இப்ராஹிம், மாவட்ட பொருளாளர் சிராஜுதீன், மாவட்ட துணைத் தலைவர் அப்பாஸ், மமக மாவட்ட துணை செயலாளர்கள் ஷாஜகான், ஆஷிக், அகமது அபு, தமுமுக மாவட்ட துணை செயலாளர்கள் நூர்தீன், பைசல் ரகுமான், அசாருதீன், மருத்துவ அணி மாவட்ட செயலாளர் சஃபீர், மனிதநேய வணிகர் சங்க மாவட்ட செயலாளர் ஹருண், பொருளாளர் நஃபல், தொழிலாளர் அணி மாவட்ட செயலாளர் அபு தாகிர், விளையாட்டு அணி மாவட்ட பொருளாளர் ஜுஃபைர், இளைஞர் அணி மாவட்ட துணை செயலாளர் சன்ஃபர் மற்றும் கிளை நிர்வாகிகள், உறுப்பினர்கள் அனைவரும் கலந்து கொண்டனர்.
மனிதநேய மக்கள் கட்சி சட்டமன்றத்தில் வந்து 2 எம்எல்ஏ வந்து ரத்த தான முகாம் பண்ணுவோம். எப்பவுமே 1 இயர்ஸாக பண்ணுவோம். சரி, மேடத்தை வச்சு
மேடத்தை வச்சு 2-3 ப்ரோக்ராம் பண்ணியிருக்கிறோம்.
அது
தான் இருக்குது வார்டெல்லாம். நாங்கள் அந்த பிரசவ வார்டு போய் பார்த்தோம். அதான் முன்னாடி வாங்க. போதுலேருந்து நல்லா ஓகே.
ஐயா எதுக்கு சொல்லுங்க.
வாட்ஸ்அப் பண்ணுங்கள் சார், டீட்டெயில்ஸ் செக் பண்ணிக்கிறேன்.
Okay okay.
நான் பேசிட்டேன்.
ஓகேண்ணா.
உங்களோடு நோயாளிகளோடு நான் பார்க்கக்கூடிய மருத்துவரோடையும்
ரொம்ப சந்தோஷம்.
எல்லாத்துலேயுமே மனித நேயத்தோடு நடக்கணுங்கிற அடிப்படையில் அந்த பேரே வச்சு.
அவ்வளோதான்.
இந்த பார்க்கிங் மட்டும் ஏதாவது ஒரு சொல்லுங்க. ஏன்னா பேஷண்ட்டுக்கு உள்ள வந்து போகிறதுக்கு
இல்ல பார்க்கிங், இல்ல பார்க்கிங் வந்து இப்ப கார்பரேஷன் ஆப்போசிட்ல பண்ணிட்டாங்க.
இங்க வரணுன்ற அந்த அவேர்னஸ் அவங்களுக்கு
நம்ம கூட வழி விட்டுலாம்.
நம்ம இது
அவங்களே கோரிக்கை.
ஈஸியஸ்ட் டாஸ்க் என்னன்னா முன்னாடி நிறுத்திட்டு போறது.
நீங்க இது பண்ணுங்க. அங்க உள்ள நிறுத்திட்டாங்கன்னா அங்க உள்ள
சீக்கிரம் பேஷண்ட்ஸ் வர்றதுக்கு ஹேண்டிகேப்டு
அவங்களுக்கு கொடுக்கலாம்.
சார் இல்ல
ரோடு பார்த்தீங்கன்னா பேஷண்ட்டை கூட்டிகிட்டு போகிறாங்க. ரோடு கூட்டிகிட்டு
இல்ல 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 இது எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க.
அது ரெடி பண்ணுவோம்.
நாங்களும் 100% பண்ணிருக்கோம்.
ரோடு வந்து.